Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிஃபாஸ் பிரசவ தீட்டு பற்றிய சட்டங்கள். கர்ப்பப்பை காலியாகி குழந்தை பெற்றெடுத்த பின் வரும் இரத்தத்திற்கு நிஃபாஸ் என்று சொல்லப்படும். அந்த இரத்தம் குறை பிரசவத்திற்கு பின்பு வந்தாலும் சரியேதான். ஆனா கருத்தரித்து நாற்பது நாட்களுக்கு முன்னரே விந்தாக இருக்கும் நிலையிலேயே கர்ப்பம் கலைந்து விட்டால் அதற்கு பின் வரும் இரத்தம் நிஃபாஸ் அல்ல, மாறாக அது ஹைல் வைத்து கொள்வதற்கு சாத்தியம் இருந்தால் அது ஹைலாகும். இல்லையெனில் இஸ்திஹாலா நோய் இரத்தமாக கருதப்படும். நிஃபாஸின் கால அளவு நிஃபாஸின் குறைந்தபட்ச கால அளவு ஒரு வினாடி, பெரும்பான்மையான அளவு நாற்பது நாட்கள், அதிகபட்சமான அளவு அறுபது நாட்கள். தொடர்ந்து அதற்கு பிறகும் வந்தால் அது இஸ்திஹாலா என்பதாகும், நோய் இரத்தமாகும். குழந்தை பெற்றெடுத்த பின் இரத்தம் வராமலும் இருக்கலாம். குழந்தை பெற்றெடுத்து பதினைந்து நாட்கள் கழித்த பின்பே இரத்தம் வந்து அது ஒரு நாளை கடந்தால் அது ஹைலாகும். ஒரு நாளைக்கு நின்று விட்டால், ஒரு நாளைக்குள் நின்று விட்டால் அதுவும் இஸ்திஹாலாவாகும். அடுத்த தலைப்பாக இஸ்திஹாலா நோய் இரத்தம் பற்றி விவரம். வளமையல்லாத நாட்களில் ஒரு பெண்ணின் கர்ப்பப்பையின் மேல் பகுதியிலிருந்து வரக்கூடிய இரத்தத்திற்கு இஸ்திஹாலா எனப்படும். இது நோய் இரத்தமாகும். பின் வரக்கூடிய அனைத்து இரத்தங்களும் இஸ்திஹாலாவிலே சேருங்க. ஒன்பது வயதுக்கு முன்னால வருவது இது இஸ்திஹாலா. ஒரு நாளை விட குறைவாக வருவது, பதினைந்து நாட்களுக்கும் அதிகமாக வருவது, ஒரு ஹைல் நின்று பதினைந்து நாட்களுக்குள் மீண்டும் இரத்தம் வருவது, இவைகள்லாம் இஸ்திஹாலாவுடைய வகையை சார்ந்தது. பிரசவ வேதனையின் போது இரத்தம் வருவது, பிரசவ தீட்டு ஏற்பட்டு அறுபது நாட்களையும் தாண்டி இரத்தம் வருவது, இவைகளும் இஸ்திஹாலாவுடைய வகை. இஸ்திஹாலா உள்ள பெண்ணுக்கு ஹைலின் எந்த சட்டமும் வராது. இவள் ஒவ்வொரு தொழுகைக்கும் அந்தந்த தொழுகையின் நேரம் வந்த பின் இரத்தம் வரும் இடத்தை கழுவி சுத்தம் செய்து இரத்தம் வெளியாகாத விதத்தில் ஏதேனும் துணியை கட்டிக்கொண்டு ஒவ்வொரு தொழுகைக்கும் தனியாக உது செய்து தொழுவது அவசியம். ஒரு சில சந்தர்ப்பங்களில் இஸ்திஹாலா உள்ள பெண் ஒவ்வொரு தொழுகைக்கும் குளிப்பது அவசியமாகும். அதை பற்றி அதை பற்றிய சட்டத்தை அருகிலிருக்கும் ஆலிம்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள்.